சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் என்னுடைய செப்டம்பர் மந்த்து சேவிங்ஸ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வீட்டில் இருக்கிற ஹோம் மேக்கர்ஸ் மாத சம்பளத்திலிருந்து எப்படி நம்ம சேவ் பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் வீட்டு செலவுகள்லேருந்து எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றத என் ரியல் லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் சேவிங்ஸு இன்க்ரீஸ் ஆகும். நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்போம், மொதல் செலவு சேமிப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த டிப்ஸை நான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த டிப்ஸை நான் எப்போத்துலேருந்து ஃபாலோ பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கடன்லாம் முடிஞ்ச பிறகு நான் சேவிங்ஸுன்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணும் பொழுது இந்த டிப்ஸை தான் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து சொல்லி நம்ம காதால் மட்டும்தான் கேட்டிருப்போம், ஆனால் அதை லைஃப்பில் நம்ம இம்ப்ளிமெண்ட்டு பண்ணியிருக்க மாட்டோம். நான் என் லைஃப்பில் இந்த வேர்ட்ஸை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன். அதாவது முதல் செலவு சேமிப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு. அதனால தான் என்னால் மந்த்து ஸ்டார்டிங்லேயே உங்கள் கூட என்னுடைய சேவிங்ஸை ஷேர் பண்ணிக்க முடியுது. நீங்களும் வந்து முதல் செலவு சேமிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. கண்டிப்பாக உங்களால் வந்து வீட்டையும் மேனேஜ் பண்ண முடியும், அதே நேரத்தில் உங்கள் சேவிங்ஸும் இன்க்ரீஸ் பண்ண முடியும். முதல்ல மாத சம்பளத்தில் நான் சேமித்த சேமிப்பை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி வந்து செப்டம்பர் மந்த்து பட்ஜெட்லேயே நான் மாத சம்பளத்தில் என்னென்ன சேவிங்ஸ்க்கெல்லாம் நான் பணத்தை எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். ஆனால் புதுசாக வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்காக நான் மறுபடியும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு இஎம்ஐ கம்ப்ளீட் ஆகுது. அந்த இஎம்ஐக்கு கட்ட வேண்டிய 2000 ரூபாவை நான் சேவிங்ஸில் போட்டால் அல்லது பாப்பா பேரில் போட்டான்னு சொல்லி கேட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருந்தீங்க சேவிங்ஸில் போடுங்கன்னு சொல்லிட்டு. நான் சேவிங்ஸில் நான் எவ்வளோ போட்டேன், பாப்பா பேரில் எவ்வளோ போட்டேன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். மாத சம்பளத்தில் நான் முதல்ல எடுத்து வைக்கிற சேவிங்ஸு ஆர்டியை நான் தனியாக டிஎம்பி பேங்க்கில் போட்டிருக்கேன். இந்த ஆர்டி எதுக்காகனா என்னுடைய நகை அடகுல இருக்குது, அந்த அடகு நகையை மீட்கிறதுக்காக நான் தனியாக ஆர்டி ஓப்பன் பண்ணியிருக்கேன். அடகு நகை இருக்கிற லோன்லேயே நீங்கள் வந்து பே பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய ஜுவல்ஸை எங்கள் அக்கா பேரில் வச்சுருக்கேன். அதனால் என்னால் டைரெக்டாக அவங்க அக்கௌண்ட்டில் போட முடியாது. அதனால் நான் தனியாக ஆர்டி போட்டு அந்த அமௌண்ட்டை எடுத்து வருஷமானால் நகையை மீட்கிறேன். அதுக்காக தான் நான் தனியாக ஆர்டி போடுறேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் நான் 2 சேவிங்ஸ் வச்சுருக்கேன். ஒன்று பார்த்திங்கன்னா நார்மலாக சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு, இன்னொன்று பாப்பா பேரில் சுகன்யா சம்ருத்தி ஸ்கீமில் நான் ஒரு 1500 ரூபாய் போட்டிருக்கேன். போன ஆகஸ்ட்டு வரையும் இந்த அமௌண்ட்டு தான் நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த செப்டம்பர் மந்த்து நான் இன்க்ரீஸ் பண்ணலான்னு பார்த்தேன். எனக்கு ஒரு ஃபோன் இஎம்ஐ கம்ப்ளீட் ஆகிடுச்சி அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த 2000 ரூபாவை இதில் நான் போடலான்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்டு சொன்னார், எமர்ஜென்சி கேஷில் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் என்ன யோசிச்சேன்னா, 3 வருஷமாக பாப்பாவுக்கு 1500 ரூபாய் தான் போட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த அமௌண்ட்டை நான் இன்க்ரீஸ் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து எமர்ஜென்சி கேஷ்லேயே 2000 ரூபாய் போட்டுருங்கன்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களும் சொல்லியிருந்தாங்க, எமர்ஜென்சி கேஷில் 2000 ரூபாய் போடுங்கன்னு சொல்லிட்டு. நான் என்ன பண்ணேன்னா, இந்த 2000 ரூபாய் கம்ப்ளீட் ஆச்சு இல்லைங்களா இஎம்ஐயில், அந்த 2000 ரூபாவை என்ன பண்ணேன்னா, இந்த 2000 ரூபாவை ஃபுல்லாக நான் இந்த சேவிங்ஸில் போடல. 2000 ப்ளஸ் ஆல்ரெடி ஒரு 500, 2500 ரூபாவாக நான் போடலை. நான் என்ன பண்ணேன்னா, இந்த 2000 ரூபாவை ரவுண்டாக சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போட்டு, இந்த 500 ரூபா இருக்கு இல்லையா, இந்த 500 ரூபாவை இந்த பாப்பா பேரில் சுகன்யா சம்ருத்தியில் ஆட் பண்ணி 2000 மாற்றிட்டேன். ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா சேவிங்ஸ்லேயும் 2000 ரூபா, பாப்பா பேர்லேயும் 2000 ரூபா சேமாக போட்டுட்டேன். நான் எப்போ போனேன்னு பார்த்திங்கன்னா, இந்த சாட்டர்டே தான் போய் போட்டு வந்தேன். இந்த டேட் கூட பாருங்கள், பாப்பா பேரில் நான் போட்டுட்டேன், 6ஆம் தேதியே போட்டேன். அதே மாதிரி சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயும் நான் 6ஆம் தேதியே போட்டு வந்துட்டேன். எப்போவுமே வந்து நான் சேல்ரி வந்தால் ஃபஸ்ட்டு வீக்கு ஒர்க்கிங் டேவாக இருந்துச்சுன்னா அன்றைக்கே நான் போய் நான் போட்டு வந்துடுவேன். அது மாதிரி தான் இந்த மாதமும் நான் போட்டுட்டேன் போஸ்ட் ஆஃபீஸில். அடுத்தது இன்னொரு குட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் எனக்கு குலுக்குச்சீட்டு விழுந்திருக்கு 10,000 ரூபாய். நான் ஜூன் மந்த்லேருந்து கட்டுறேன். 3 மாதம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 4வது மாதம் இந்த மாதம் தான் எனக்கு இந்த குலுக்குச்சீட்டு விழுந்திருக்கு. என் ஃப்ரெண்டு சொல்லியிருக்காங்க. இந்த குலுக்குச்சீட்டுக்கு கட்ட வேண்டிய 2000 ரூபாய் இப்போ என்கிட்ட தான் இருக்குது. மற்ற 8000 ரூபாவை 20ஆம் தேதி மேலே தான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மாதம் எனக்கு குலுக்குச்சீட்டு விழுந்துடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு விழுந்துடுச்சு குலுக்குச்சீட்டு. ஆக மொத்தம் மாத சம்பளத்தில் நான் 14,000 தான் சேவ் பண்ணியிருந்தேன். இஎம்ஐ ஃபோன் இஎம்ஐ கம்ப்ளீட் ஆனதுனால 2000 எக்ஸ்ட்ரா ஆகி 16,000 நான் மாத சம்பளத்தில் மட்டும் சேவ் பண்ணுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வீட்டு செலவில் நான் என்னென்ன செலவு பண்ணுறேன், அதிலேருந்து எப்படி சேவ் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். வீட்டு செலவில் சேமிக்கிற சேமிப்பு, வார செலவு. வார செலவுன்னா நம்ம என்னென்ன பண்ணுவோன்னா, வெஜிடபிள் வாங்குவோம், நான்வெஜ்ஜு, அதோடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் வாங்குவோம். இதெல்லாம் வாங்கும் பொழுது நம்மக்கிட்ட பணம் இருக்கும் இல்லைங்களா. எங்கள் வீட்டில் ஒரு வாரத்துக்கு 700 ரூபாய் ஆகும். இந்த 700 ரூபாயில் தான் இந்த 3 திங்ஸையும் நான் வாங்குவேன். அப்படி வாங்கும் பொழுது மீதி ஆகும் சேஞ்சஸ் இல்லையா, அந்த சேஞ்சஸ் எல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு உண்டியலில் போட்டுக்கிட்டே வருவேன். இந்த வாரம் வந்து காய்கறி, ஃப்ரூட்ஸு, ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் நான் வாங்கிட்டேன். வாங்கினதில் எனக்கு மீதியான சேஞ்சஸ் தான் இந்த 20 ரூபா. இந்த 20 ரூபாவை நான் இது மாதிரி உண்டியலில் போடுவேன். இந்த உண்டியலை நான் வருஷத்துக்கு ஒரு முறை தான் ஓப்பன் பண்ணுறது. ஏன்னா நம்ம போடுறது சேஞ்சஸ், சின்ன சின்ன அமௌண்ட்டு. அந்த அமௌண்ட்டை நம்ம வந்து அப்பப்போ ஓப்பன் பண்ணி எடுத்தோம்னா அது பெரிய அமௌண்ட்டாக இருக்காது. இதுவே நம்ம இது மாதிரி 5 ரூபா 10 ரூபா மீதி ஆகிறத உண்டியல்லே போட்டு வந்தோம்னா வருஷ கடைசியில் நம்மளுக்கு பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். போன வருஷம் கூட இது மாதிரி தான் வார செலவில் சேமித்த பணத்தை ஓப்பன் பண்ணப்போ எனக்கு 3000 ரூபாய் இருந்துச்சு. இந்த வருஷம் நான் ஜூன் மந்த்தே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த வாரம் நான் செலவுலேருந்து ஒரு 20 ரூபா மீதியாச்சு, அதை உண்டியலில் போட்டேன். இது ஒரு சேவிங்ஸு, வீட்டு செலவில் நான் செய்கிற சேவிங்ஸு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா கிராசரி. கிராசரி நான் வந்து ஆல்ரெடி தனியாக வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதம் வந்து நான் என்னென்ன கிராசரியெல்லாம் வாங்கினேன், எனக்கு எவ்வளோ பில் ஆச்சுன்னு சொல்லி நான் தனி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அல்லது வந்து நான் பின்னாடி அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். இந்த மாதம் கிராசரியை நான் வாங்கிட்டேன் பாருங்கள். எனக்கு ஆகஸ்ட் 29ஆம் தேதியே சேல்ரி வந்ததுனால, எனக்குன்னா என் ஹஸ்பண்டுக்கு வந்ததுனால நான் 31ஆம் தேதி சாட்டர்டே ஃப்ரீயாக இருந்தேன். அதனால் நான் 31ஆம் தேதியே போய் கிராசரி வாங்கிக்கிட்டு வந்தேன். நம்ம வீட்டில் வந்து கிராசரிக்கு 3500 ரூபாய் ஒதுக்குவோம். இந்த மாதம் வந்து 2733 ரூபா தான் வந்துச்சு. 500 ரூபா வந்து நம்ம வீட்டுக்கு சாப்பிட்ற அரிசி, இட்லி அரிசி, அப்பளம் இதெல்லாம் வேறு கடையில் வாங்கினேன். அது ஒரு 500 ரூபா ஆனதுனால எனக்கு 3330 ரூபா வந்தது. மீதி சேஞ்சஸ் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 220 ரூபா கிட்ட மீதியாச்சு. அதில் வந்து நான் என்ன பண்ணேன்னா 20 ரூபாவை நம்ம இந்த சின்ன உண்டியல் இருக்குது இல்லைங்களா, அந்த ரெட் கலர் உண்டியல், இந்த ரெட் கலர் உண்டியலில் போட்டேன் சேஞ்சஸை. ஆல்ரெடி அந்த கிராசரி வீடியோவில் இருக்கும் பாருங்கள். மீதி 200 ரூபாவை எடுத்து நான் என்ன பண்ணேன்னா கிராசரிக்குன்னு தனியாக நான் பில்லெல்லாம் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அதோட நான் வச்சுட்டேன். இதான் வந்து கிராசரி நான் ஒவ்வொரு மாதமும் வாங்கும் பொழுது எனக்கு கிடைக்கிற பில்லெல்லாம் எடுத்து தனியாக வச்சுட்டு அதில் சேவ் பண்ணுற அமௌண்ட்டை தனியாக அது மாதிரி கவரில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதமும் நான் அந்த 200 ரூபாவை இந்த கவரில் தான் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டாவது சேவிங்ஸு. மூணாவது பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு வார பண சேமிப்பு. இது வந்து நிறைய பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க. இது புது விதமான சேமிப்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செப்டம்பர் மாதம் எத்தனை வாரம் இருக்குது நீங்கள் பார்த்தீங்களா? கேலண்டரில் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து எப்போவுமே இந்த மாதம் மாதம் ஒரு வார பணம் எக்ஸ்ட்ரா பணத்தை சேவிங்ஸாக எடுத்து வச்சுக்கிட்டு வரேன். செப்டம்பர் மந்த்து பார்த்திங்கன்னா 4 வாரம் இருக்குது. நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா ஒவ்வொரு மாதமும் நான் அந்த மாதத்தில் எத்தனை வாரம் இருக்குன்னு பார்ப்பேன். 4 வாரம்னா நான் 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைப்பேன். அப்படி எடுத்து வைக்கும் பொழுது 4 வாரத்துக்கான பணம் செலவாயிடும். 5வது வார பணம் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத சேவிங்ஸாக மாறும். இதுவே 5 வாரம் இருந்துச்சுன்னா 5 வார பணமும் செலவாயிடும். ஏன்னா 6 வாரமாக நான் எடுத்து வைக்கிறது இல்லை, அது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு. இந்த செப்டம்பர் மந்த்தும் அப்படி தான் 4 வாரம் தான் இருக்குது. நான் 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வச்சேன்.
நான் உங்களுக்கு புரியறதுக்காக 3500 ரூபா நான் காட்டுறேன். ஒரு வாரத்துக்கு 700 ரூபான்னா 5 வாரத்துக்கு 3500 ரூபா. நான் ஒரு வார பணம் செலவு பண்ணிட்டேன். அதனால் நான் ரவுண்டாக 3500 ரூபா வச்சு உங்களுக்கு புரியறதுக்காக காட்டியிருக்கேன். 3500 ரூபான்னா நம்மளுக்கு வந்து 4 வாரத்துக்கு எவ்வளோ ஆகும்? 2800 ரூபா ஆகும். மீதி வந்து நம்மளுக்கு 700 ரூபா மீதி ஆகும். அந்த பணத்தை எடுத்து நான் சேவிங்ஸாக வச்சுருவேன். இதுதான் வந்து நான் வீட்டு செலவில் சேமிக்கிற மெத்தடு. வார செலவுலேருந்தும் சேவ் பண்ணுறேன், கிராசரியிலேருந்தும் சேவ் பண்ணுறேன். 4 வாரம்னா 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வச்சுட்டு 4 வார பணம் செலவு பண்ணிட்டு 5வது வார பணத்தை சேவிங்ஸாக பண்ணுறேன். இது மாதிரி வந்து ஒரு ஹோம் மேக்கராக இருக்கவங்க சேவிங்ஸை ஸ்ப்ளிட் பண்ணி சேவ் பண்ணுங்கள். மாத சம்பளம் வந்த உடனே ஒரு சேமிப்பு, அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டு செலவில் சேவ் பண்ணுற சேமிப்புன்னு நீங்கள் பிரிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களால் ஈஸியாக பணத்தை சேவ் பண்ண முடியும். ஒவ்வொரு பணமும் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் சேவ் பண்ணுவோம். இந்த வீடியோ, இந்த ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நிறைய ஹோம் மேக்கர் சேவ் பண்ண முடியலன்றவங்க சேவ் பண்ணுவாங்க. என் சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.